அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆடை அணிவதின் ஒழுக்கங்களை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். அல்லாஹ் தன் திருமறையில் 7வது அத்தியாயத்தில் 26வது வசனத்தில் கூறுகிறான், ஆதமுடைய மக்களே, உங்கள் வெட்கத்தலங்களை மறைக்கும் ஆடையையும் அலங்காரத்தையும் உங்களுக்கு அருளி உள்ளோம். இறையச்சம் என்றும் ஆடையே சிறந்தது. அதே மாதிரி அல்லாஹ் தன் திருமறையில் 16வது அத்தியாயத்தில் 81வது வசனத்தில் கூறுகிறான், வெப்பத்திலிருந்து உங்களை காக்கும் சட்டைகளையும் போரில் உங்களை காக்கும் கவச உடைகளையும் அவன் ஏற்படுத்தினான், நீங்கள் கட்டுப்பட்டு நடப்பதற்காக. இவ்வாறே அவன் தனது அருட்கொடையை உங்களுக்கு முழுமைப்படுத்தினான். அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், ஒரு மனிதன் தன்னுடைய ஆடையையும் காலணியும் அழகாக இருக்க வேண்டும் என விரும்புகிறார், இது பெருமையா என கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் அழகானவன், அவன் அழகை விரும்புகிறான் என்று கூறினார்கள். அழுக்கான ஆடை அணிய தடை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் அழுக்கான ஆடை அணிந்தவராக நிற்பதை பார்த்தார்கள். அப்போது இவர் தன் ஆடையை தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு பொருளை பெற்றுக்கொள்ளவில்லையா என்று கூறினார்கள். ஆடை அணிவதில் தடை செய்யப்பட்ட முறைகள். மூன்று வகையான நம்ம நபர்களிடம் அல்லாஹ் மறுமையில் பேசவும் மாட்டான், பார்க்கவும் மாட்டான், அவர்களை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான். இன்னும் அவர்களுக்கு கடுமையான வேதனை இருக்கின்றன என்ற இறைவசனத்தை நபி அவர்கள் 3 முறை ஓதினார்கள். அப்போது அபுதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தோல்வியடைந்து விட்டார்கள், நஷ்டமடைந்து விட்டார்கள் என்று கூறிவிட்டு, அல்லாஹ்வின் தூதரே, அவர்கள் யார் என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தன்னுடைய கணுக்காலுக்கீழ் ஆடையை இழுத்து கொண்டு செல்பவன், செய்த உதவியை சொல்லிக் காட்டக்கூடியவன், பொய் சத்தியம் செய்து தன்னுடைய பொருளை விற்கக்கூடியவன் என்று கூறினார்கள். அதேபோல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யார் தன்னுடைய ஆடையை தரையில் படும்படி இழுத்து கொண்டு செல்கிறார்களோ அவரை அல்லாஹ் மறுமையில் ஏழெடுத்து கூட பார்க்க மாட்டான் என்று கூறினார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம், அல்லாஹ்வின் தூதரே, நான் கவனமாக இல்லாவிட்டால் எனது கிழங்கையில் இரு பக்கங்களில் ஒன்று கீழே சரிந்து விடுகின்றது என்று சொன்னார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் தற்பெருமையுடன் அப்படி செய்பவர் அல்ல, என்று கூறினார்கள். இறுக்கமான ஆடை அணியக்கூடாது. கையை வெளியே எடுக்க இயலாத அளவிற்கு இறுக்கமான ஆடையை சுற்றி கொள்வதும், ஒரே ஆடையை அணிந்திருக்கும் போதும் மர்மஸ்தானம் தெரியும்படியாக இரு முழங்கால்களையும் நட்டி வைத்து உட்காருவதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்கள் பெண்களைப் போல் ஒப்பனை செய்து கொள்பவரையும் பெண்களில் ஆண்களைப் போல் ஒப்பனை செய்து கொள்பவரையும் சபித்தார்கள். ஆடைகளில் சிறந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வெண்மையான ஆடை அணியுங்கள், ஏனெனில் அதுதான் ஆடைகளில் உங்களுக்கு சிறந்ததாகும். மேலும் இறந்தவர்களையும் வெள்ளை ஆடையில் கபனிடுங்கள்
என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
காவி இறை மறுப்பாளர்களின் ஆடை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எம் மீது இரண்டு காவி ஆடைகளை கண்டார்கள். அப்போது இதை இறை மறுப்பாளர்களின் ஆடையாகும், இதை அணியாதே என்று கூறினார்கள். இதை அறிவித்தவர் அமர் பின் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. பட்டாடை அணிவது ஆண்களுக்கு தடை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பட்டாடை அணிவதும் தங்கமும் என்னுடைய சமுதாயத்து ஆண்களுக்கு ஹராமாகும், பெண்களுக்கு ஹலாலாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதாரண பட்டையோ அலங்கார பட்டையோ அணியாதீர்கள், தங்கம் மற்றும் வெள்ளித்தட்டுகளில் சாப்பிடாதீர்கள். அவை இம்மையில் இறை மறுப்பாளராகிய அவர்களுக்கு, மறுமையில் இறை நம்பிக்கையாளராகிய நம்மளுக்கு உறுதியாகும். மறுமையின் ஆடையே பட்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இம்மையில் ஆண்கள் பட்டு அணிந்தால் மறுமையில் அதிலிருந்து சிறிதளவும் அணியவே முடியாது என்று கூறினார்கள்.
பெண்கள் ஆடை அணியும் முறை. பெண்கள் தனது பார்வையை தாழ்த்தி கொள்ளுமாறு, தனது கற்புகளை பேணிக் கொள்ளுமாறு நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கு கூறுவீராக. அவர்கள் தமது அலங்காரத்தின் வெளியே
தெரிபவை தவிர மற்றவையை வெளிப்படுத்த வேண்டாம். தமது முக்காடுகளை மார்பின் மீது போட்டுக்கொள்ளட்டும். இது 24வது அத்தியாயத்தில் 31வது வசனத்தில் இடம்பெற்றிருக்கு. சிலங்கை கொலுசு சப்தம் வருவதை அணிவது தடை. அவர்கள் மறைத்திருக்கும் அலங்காரம் அறியப்பட வேண்டாம் என்பதற்காக தமது கால்களால் அடித்து நடக்க வேண்டாம். இதுவும் அல் குர்ஆன்ல 24வது அத்தியாயத்தில் 31வது வசனத்தில் இடம்பெற்றிருக்கு. உடல் உறுப்புகள் தெரியும் வகையில் அரைகுறை ஆடை அணிவதின் தடை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நரகவாசிகளின் இரு வகையினர்களை இன்னும் நான் பார்க்கவில்லை. அவர்களில் ஒரு வகையினர் மாட்டின் வாலை போன்று சாட்டைகளை வைத்து மக்களை அடித்து கொண்டு இருப்பார்கள். மற்றொன்று வகையினர் ஆடை அணிந்தும் நிர்வாணமாக காண்போரை கவர்ந்திழுக்கும் பெண்கள். நீண்ட கழுத்தை கொண்ட ஒட்டகத்தின் சாய்ந்த திமிலை போன்று தலையை சாய்த்து கொண்டு அவர்கள் நடப்பார்கள். இவர்கள் சொர்க்கத்தில் நுழைய முடியாது. அதன் வாடையையும் நுகர மாட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஃபஜ்ர் தொழுகையை தொழுகும் முஃமினான பெண்கள் ஆடைகளால் தங்களது உடல் முழுவதும் சுற்றி மறைத்தவர்களாக அவர்களுடன் தொழுகுபவர்கள் பின்னர் வீட்டுக்கு சென்று விடுவார்கள். அவர்கள் யார் யார் என்பதை யாரும் அறிய மாட்டார்கள். பெண்கள் தமது உடல் அழகில் கைகள், முகங்கள் தவிர மற்றவை மறைக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் பெண்கள் முகத்தை திறந்து இருந்ததற்கு பல சான்றுகள் உள்ளது. பெண்களின் முகம் வெளியே தெரிவது குற்றமல்ல. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பெருநாள் தொழுகையில் கலந்து கொண்டேன். அப்போது அவர்கள் உரை நடத்துவதற்கு முன்பே தொழுகை நடத்தினார்கள். பாங்கோ இக்மத்தோ இல்லை. பிறகு பிலால் ரலியல்லாஹு அவர்கள் மீது சாய்ந்து கொண்டு
இறையச்சத்தை கடைபிடிக்குமாறு இறைவணக்குமாறும் வலியுறுத்தி மக்களுக்கு அறிவுரை நினைவூட்டலும் வழங்கினார்கள்.
பிறகு அங்கிருந்து புறப்பட்ட பெண்கள் பகுதிக்கு சென்று அவர்களுக்கு நினைவூட்டி அறிவுரை பகர்ந்தார்கள். மேலும் பெண்களை நீங்கள் தர்மம் செய்யுங்கள், நீங்கள் அதிகம் பேர் நரகத்தின் விறகு ஆவீர்கள் என்று கூறினார்கள். அப்போது பெண்கள் நடுவிலிருந்து
கன்னங்கள் கருத்த ஒரு பெண்மணி
எழுந்து, ஏன் அல்லாஹ்வின் தூதரே என்று கேட்டார்கள்.
அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் அதிகமான குறை கூறினீர்கள்,
நன்றி மறந்து கணவனை நிராகரித்தீர்கள்
என்று கூறினார்.
அப்போது அப்பெண் தம் காதணிகள், மோதிரங்கள் உள்ளிட்ட அணிகலன்களை பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆடையில் போட்டார்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. அதே மாதிரி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.